செந்தமிழன் சீமான் என்ற தனி மனிதனால் கிட்டத்தட்ட அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் பதினான்கு ஆண்டுகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவர் சாதாரண ஒரு மனிதர் தானே, இது சின்ன ஒரு கட்சி தானே என்று எண்ணியவர்களுக்கு சம்பட்டி அடியாக பதினான்கு ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் நின்று கலக்கி வருபவர் செந்தமிழன் சீமான். மேலும் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் யாரும் நெருங்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் தீ போன்று அனல் பிளம்பை கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நீதியாகவும் நேர்மையாகவும் மக்களை சந்தித்து ஓட்டுக்கு காசு கொடுக்காமல், பணம் கொடுக்காமல், கோட்டரோ கோழி பிரியாணியோ கொடுக்காமல், ஆசை வார்த்தைகளை கூறாமல், நாங்கள் வந்தால் இதை செய்கின்றோம் அதை செய்கின்றோம் என்று பொய்யுரைகளை சொல்லாமல் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் நாங்கள் வந்தால் இதைத்தான் செய்வோம், நிச்சயமாக செய்வோம் என்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் நின்று பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. எதிரிகள் எதிரிகளெல்லாம் காசு பணம் கொடுத்து வாக்குகளை வேட்டையாடும் பொழுது, வாக்குகளை பறிக்கும் பொழுது நேர்மையாக நீதியாக மக்களிடத்தில் வாக்கு கேட்டு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய வரலாற்று பேருண்மை. எனவேதான் இவர்களை அருகில் கூட சென்று தொட முடியாத அளவிற்கு தீப்பிழம்பாக இருக்கின்றார்கள் என்று காணொலிக்கு நான் பெயர் வைத்தேன். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியான வரலாற்று பல வரலாற்று சம்பவங்களை படைத்து கொண்டிருக்கின்றது. அந்த சம்பவங்களில் ஒன்றுதான் எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளை பதினான்கு ஆண்டுகளில் மக்களிடத்தில் போராடி பெற்றிருக்கின்றது என்று கூறலாம். அந்த எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகள் தமிழ்நாட்டில் புதிய அத்தியாயத்தை எழுத துவங்குகிறது. ஆம், அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சியை உருவெடுக்க வைத்திருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். எனவேதான் நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாடு மக்களுக்கு விருப்பத்திற்குரிய கட்சியாக மாறியிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி கூட்டத்திற்கு சென்றால் அரசியல் பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணம் இளைஞர்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் வர துவங்கி இருக்கின்றது. பிற கட்சிகள் கூட்டம் போடுகின்றது என்றால் அங்கே சாராய வாடையும் பிரியாணி வாடையும் தான் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டம் போடுகிறது என்றால் நிச்சயமாக அங்கள் அங்கே குழுமி இருக்கும் மக்கள்தான் அங்கே மாபெரும் சொத்தாக தெரிவார்கள். அந்த அளவிற்கு அங்கே அரசியல் பாடத்தை மாணவர்களுக்கு பள்ளியிலும் கல்லூரியிலும் எடுக்கக்கூடிய வாத்தியார் போன்று தொடர்ச்சியாக மக்களுக்கு அரசியல் பாடத்தை எடுத்து கொண்டிருக்கும் அவர்தான் செந்தமிழன் சீமான். செந்தமிழன் சீமான் கூறிய பிறகுதான் தமிழ்நாட்டில் மாபெரும் மாற்றங்களெல்லாம் அரசியலிலும் சரி மக்கள் மனதிலும் சரி நடந்திருக்கின்றன. தமிழ் மட்டும்தான் பேச வேண்டும், தமிழில் ஆங்கிலம் கலக்காதீர்கள், அல்லது ஆங்கிலம் மட்டும் பேசுங்கள், ஆங்கிலத்தில் தமிழை கலக்காதீர்கள் என்று செந்தமிழன் முழங்கிய அந்த முழக்கம்தான் தற்பொழுது பல லட்ச இளைஞர்கள் தொடர்ச்சியாக தமிழை மிக தெளிவாக பேச துவங்குகிறார்கள். தமிழில் ஆங்காங்கே சேர்க்கப்படும் ஆங்கில வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழில் மட்டும் உரையாடுகின்ற ஒரு கூட்டம் உருவாகி இருக்கின்றது. அதற்கு காரணம் யாரென்றால் அது மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எனவே இதுபோன்று பல்வேறு விதமான மாற்றங்களை தமிழ்நாடு மக்களிடத்திலும் தமிழ்நாடு அரசியல் களத்திலும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி இதைவிட மிகப்பெரிய மாற்றத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செய்யும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்ற இந்த மாபெரும் படை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் மாற்றத்தை படைக்க வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.